போன குறி போன குறி போன குறி.
வரல, போங்க.
ஆ லலிதா, அந்த எடுவட்ட பையன் வந்துட்டு போயிட்டானாமா? லலிதா,
இப்ப சரியான பொம்பளைடா. இப்போ வா, இப்ப நான் வீட்டு தான் இருக்கிறேன். யாரை கேட்டு அம்மா என் பொண்டாட்டிக்கு நெருப்பு வச்சேன்.
ஆமா,
உன் மாவன் மாசமா இருக்குள்ள தெரியலையா நான் ஆம்பளையான்னு? அதெல்லாம் தெரிஞ்சுக்க.
நீ இது எனக்கு நல்லா தெரியுது.
கீதா உன் ஊருக்காரல.
ஏன்டா இதுதானடா பேச்சு?
ஆமா.
மாசமா இருந்துட்டா உடனே ஆம்பளைண்டா என்னடா அர்த்தம்? எல்லாத்தையும் அரவணைக்கணும். ஒரு புள்ளைய கூட்டிட்டு போனா கூட, ஒரு தாய் வந்தா கூட அவங்கள பேசி எடுத்து சரி அவ ஒரு இறக்கப்பட்டு பேசணும்.
அடடடடடடடா. ஐயோ ஐயோ.
என்னடா அவட ஓடா ஓடா
ஆமா ஆமா ஆமா. அப்படியே வந்துட்டேன். குண்டா குண்டானா சீரத்தை கொண்டாந்து வீட்டுல மூலையில இருக்கு.
சரிம்மா, என் புருஷன் நிக்கா வைமா. என்ன
கீரி மண்டை. ஏ அவன்கிட்ட கூட பேச போன கொடு.
நான் தான் பேச சொல்லு. என்ன கீரி மாட்டா கோரி மாட்டேன்னு சொல்லு. என்ன நடி நடிக்கிறியா நீ?
ஐயா, இவன் வேற வந்துட்டானே.
ஏய் சேரலாம் என்னடி ஒண்ணுமே புரியல.
என்னங்க, இன்னைக்கு பிறந்த நாள் எனக்கு.
யாருக்கு பிறந்தனால என்ன ஒண்ணும் புரியல.
எனக்கு ம்
சந்தனம்லாம் வச்சிருக்காங்க கன்னத்துல. ஏய் என்ன வேலை பண்ணி வச்சிருக்க வீட்டுல?
என்ன, இன்னைக்கு பிறந்த நாள்
ஆள் தப்ப யாருக்கு பிறந்த நாள்?
எனக்கு.
எனக்கு தெரியாம உனக்கு என்ன பிறந்த நாள் வந்துச்சு? உனக்கு தான் ஜனவரி பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் தான் உனக்கு பிறந்த நாள். ஏண்டி என்னடி நடுக்கிற?
என்ன விடுங்க, சாப்பாடு கொடுங்க.
ஏய் இதெல்லாம் என்ன அலங்கோலம்? என்ன ஒண்ணு என்ன பண்ணி வச்சிருக்க வீட்டை? ஒண்ணுமே. ஏய் ஏதிரி மல்லிகைப்பூவு
என்ன என்னங்க
என்னடி கையில ஃபுல்லா வளையல் போட்டிருக்க? ஏய் நல்லா நேரம் என்ன நடந்துச்சு வீட்டுல? என்னடி இதெல்லாம்? என்னடி இதெல்லாம்? ஏய் என்னடி எல்லாம் புதுசு புதுசா வச்சிருக்க? உனக்காண்டி ஆசை ஆசையா சாப்பாடு சரி பிரியாணி கேட்ட சொல்லி பிரியாணி வாங்கிட்டு வந்தா உனக்கு பிரியாணிலாம் கொடுக்குற வேலை இல்லை இப்ப.
ம்
ஏண்டி என்ன பண்ண வீட்டுல? ஏய் போனை கொடுங்க.
என்ன நான் கொடுக்க முடியாது.
தேவையில்லாம பண்ணாத. நீ ஏதோ எனக்கு தெரியாம பண்ணியிருக்க.
நான் தர மாட்டேன்.
சந்தனம் ரெண்டு பக்கம் அடிச்சிருக்க, எல்லாம் புதுசு புதுசா போட்டிருக்க. யாரு வந்தா வீட்டுக்கு? போனை கொடு.
யாருமே வரல, போங்க.
போனை குறி போனை குறி போனை குறி குறி போன போன்லாம் கொடுக்க முடியாது.
போன கொடுங்க.
இது கொஞ்சம் தள்ளி.
ம்
ஏய் நீ எனக்கு தெரியாம நீ ஏதோ பண்ணி வச்சிருக்க.
ஏங்க, நான் என்ன பண்ணேன்?
போன்ல தர முடியாது.
நான் ஒண்ணும் பண்ணல.
ஆஹா போன்ல தர முடியாது. இங்க பாரு, சும்மா தேவையில்லாம பண்ணாதுட்ட, பிரச்சனை பண்ணாதுட்ட, தேவையில்லாம புரியுதா?
கொடுங்க கொடுங்க.
என்ன என்ன பிரச்சனை பண்ணிருக்க? தேவையில்லாம தர முடியாது.
நான் ஒண்ணும் பண்ணல, கொடுங்க.
இங்க பாரு, சந்தனத்தெல்லாம் கொழுப்பு வச்சிருக்க. வீட்டுல என்னமோ நான் அல்லாத நேரமா ஆள் வந்திருக்க. யாரோ வந்து போயிருக்காங்க வீட்டுக்கு.
யாரும் வரல.
யாரு வரல? அப்பா கண்டுபிடிக்க ஒரு செகண்ட்ல. ஆண்டி உங்க அம்மா இதுக்கு உனக்கு ஃபோன் பண்ணிருக்காங்க?
என்ன எங்க அம்மா போன் பண்ணலங்க.
அப்புறம் யாரு அம்மானு சேவ் பண்ணி வச்சிருக்க?
யார் நம்பரா சேவ் பண்ணி வச்சிருக்காங்க?
யாரு?
ரெண்டு நம்பரா இருக்கு.
உன் ஃபோன்ல ஃப்ரெண்டு தான் உனக்கு அம்மாவா? தைரியம் வர கால் லிஸ்ட்டை பார்க்குறேன்.
சத்தியமா இல்ல.
ஏய் சத்தியெல்லாம் பண்ணாத.
சரி பாருங்க, சரி பாருங்க.
நீ எப்படியா பண்றது எனக்கு தான் தெரியும். உன் குடும்பத்துல யாராவது கஷ்டப்பட்ட வந்து பார்த்தாங்களா? இல்லை ஒரு சொப்பு தண்ணி தான் வாங்கி கொடுத்தாங்களா?
ரெண்டு நம்பரா இருக்கு, ரெண்டு நம்பரா இருக்கு.
என்னதே? ஐயோ ஃப்ரெண்டு யாராவது அம்மானு சேவ் பண்ணுவாங்களா? இரு வரண்டி. என்னடி பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் ஒரு மணி நேரம்.
இல்ல போன் அடிச்சு பேசுனங்க.
ஏண்டி போர் அடிச்சுன்னு லவ்வர்கிட்ட பேசுன மாதிரி சொல்ற? ஆ லவ்வர்கிட்ட பேசுன மாதிரி சொல்லிட்டு லவ்வர்கிட்ட பேசுனியாவா?
அவருக்கு என்ன பேசுனா?
ஏய் அப்புறம் அப்படி கேட்கறனா இங்க உங்க அம்மா நம்பர்னு சேவ் பண்ணி வச்சிருக்க.
என்னன்னு அப்படித்தானே கேக்குறீங்க? அது ரெண்டு நம்பரா இருக்கு.
ஆ இங்க பாரு, உன் ஃப்ரெண்டுன்னு இல்லை, இப்போ யாருன்னு தெரிஞ்சு போயிருப்ப.
என்ன ஆ
நான் ஃபோன் அடிக்கிறேன் அந்த நம்பருக்கு.
ஆ அண்ணா ஒன்றும் அடிக்க வேணாங்க.
இப்போ என் கண்ணு முன்னாடி நீ பேசுற. என்ன அடிக்க வேணான்ற? என்ன அடிக்க வேணான்ற? ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் பேசியிருப்ப, கேட்டா அடிக்க வேணாம்னு சொல்லிட்டு இருக்க நீ.
என்ன செய்யணும்? ம் பொண்டாட்டிய ரொம்ப அடிக்கல.
ஏண்டி உன்னை நம்பி வீட்டில் விட்டு போனா நீ வீட்டை எழுதி வித்து தின்றுவ.
ஆ
அப்போ அந்த மாதிரி ஆள் இல்லையே.
ம்
அதான் உங்கள் அப்பக்காரன் ஓத்தாக வீட்டோட தோத்து விட்டா கண்டுபிடிக்கிறது யாரு?
சரி கண்டுபிடிச்சுக்கோங்க.
யார் ஃபோன் இப்போ கண்டுபிடிக்கிறது பேசுற.
நானா பேச மாட்டேன், உங்களுக்கு தேவையில்ல, நீங்க பேசுங்க.
ஏய் பேச தொலைகிறல்ல உன்னை ஆட்ட பேசுறேன்.
மா லலிதா, அந்த எடுவட்ட பையன் வந்துட்டு போயிட்டானாமா? லலிதா
யார் நீங்க?
அம்மா லலிதா,
யார் நீங்க?
நான் தாம்மா அம்மா பேசுறேன்.
ஓ நிப்பாட்டுமா.
எந்த அம்மா?
ஏமா யாரை கிட்டப்பா நீ வீட்டுக்கு வந்த?
எடுவட்ட பையன் வந்துட்டு போயிட்டானாமா?
ஓ நான் சொன்னா புருஷன் தான் பேசுறேன். யாரை கிட்டப்பா நீ வீட்டுக்கு வந்த?
இப்ப யார கேட்கணும்?
யாருன்னு தெரியல.
யாரை கேட்குற? நீ ஒரு மாமியாவா இருக்கு நீ இல்லை கேட்குற என்னத்த நீ செஞ்சு விட்டா நீ வந்து இப்போ வந்து அவன் மவளுக்கு வந்து சீதரம் செஞ்சு திருட்டுப்படியா வந்த.
ஏப்பம்மா
ஆ நீ இத்து போன சந்தனத்தையும் இந்த இது வந்து தடை விட்டு போயிட்டா செய்ய வேண்டியதெல்லாம் முடிஞ்சு போயிருமா? ஆ
நீ கேக்குற அளவுக்கு வர அளவுக்கு விட்டையா?
பேசுங்க, விடுங்க.
நீ நீ வர விட்டையா?
யாரு யாரு? நானு.
வர வேணாம் வர வேணாம், நானே பொண்டாட்டிய
வேணாங்க விடுங்க.
ஏய் நீ நீ பாட்டி உனக்கு தெரியும், உனக்கு உங்க ஆத்தாரத்தானே பேசிக்கிறேன், தேவையில்லாம பேசக்கூடாது.
பாத்து. ஏன் பேசுனா என்ன? என்ன ரொம்ப பிள்ளைய அதட்டிக்கிட்டு இருக்கிற?
என்ன பேச? யாரு பிள்ளைய அதட்டி இருக்கிறா?
இல்ல கேக்குற.
நீ சரியான பொம்பளை மாமியா வரதா? நான் நான் இருக்கிற ஆள் இருக்கிற வீட்டுல இருக்கிற வந்து நீ நீ வந்து செஞ்சிருக்கணும் ஏதாவது. நீ ஆள் இல்லாத நேரமா வந்து ஒரு சாக்லேட்டையும் ஒரு சந்தனத்தையும் கொடுத்து நீ கட் பண்ணிட்டு போயிட்ட. என் வீட்டுல இருக்கிற பண்டை மாத்திரத்தெல்லாம் காணும் உன்ன உள்ள மூலையில. பத்து மாசமா நீ எங்க போன? நீ
பத்து மாசமா நீ எங்க பேச விட்ட?
யாரு
ஒரு போன் நம்பர் கூட இது பண்ண கூட செல்ல கூட மாத்தி கொடுத்துட்ட, நீ பேச விட்டையா?
யாரு?
வேணாம் விடுங்க.
ஆவா உன் மவத்தான் இங்க இங்க.
நாங்க வளர்த்து கிளத்து விடுவோம், நீங்க கூட்டிக்கிட்டு வருவீங்க, உங்களுக்கு உடனே பொத்துக்கிட்டு வந்துடணுமோ?
ஐயோ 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 ஐயோ, நீங்க வளர்த்து விடுவோங்க. ஆமா கொண்டாந்து நாங்கள் அங்கே பொத்துக்கிட்டு கொண்டாந்து வச்சு நாங்கள் பிள்ளைய கொடுத்து வச்சுக்கிறோம். நாங்கள் நீ பேசுறத பேச்ச பாரு. நீ பத்து மாதம் நீ எங்கே போன கேள்வி கேட்டது அது பதில் சொல்ல மாட்டே முடியல. உன்னால ஒரு பிள்ளைக்கு ஒரு ஒரு பட்டு துணி எடுத்து கொடுக்க முடியல.
கொடுக்குற அளவுக்கு நீ விட்டையா? நீ பேச விட்டையா?
யாரு என்னத்தை பேச விட்டேன்?
மொத மருமையன் சொல்லிட்டு ஒரு வார்த்தை மகபுருஷன் பார்த்தா என்ன ஓவரா என்ன
ஏன் விடுங்க.
ஏ என்ன நீ விடுங்க விடுங்க பேசிக்கிற?
இப்ப நீங்களே பேசுனீங்க, நான் வரல.
உங்க அம்மா என்ன வாய் அடிக்கிறாங்க?
அப்ப நீங்க பேசுனீங்க,
ஆ
பிள்ளைய கிள்ளைய என்னம்டாலும் இது பண்ணாதான் உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
நான் வரல.
என்ன மரியாதை அவ்வளோதானா? ஓ பேச போனா நீ எனக்கு மரியாதை கொடுக்குறதா? உன் மரியாதை தூக்கி போய் குப்பையில கொட்டு. நீ யாரை கேட்டியா வீச வாசல்ல வந்து நின்ன? அதுக்கு ஃபர்ஸ்ட் பதில் சொல்லு.
யார கேட்கணும்?
என்ன கேட்கணும்? என்ன கேட்குறேன்?
பாக்க நான் வரக்கூடாதா? உன்னை கேட்டுக்கிட்டு வரனே.
ஏய் இப்ப சொல்றேன், இப்ப சொல்றேன், உங்க ஆத்தாவா இல்ல நானாடி?
என்ன முக்கியம்?
கேட்டுக்கிட்டியா?
ஆ
கேளு.
கேட்டுக்கிட்டேன்னா அந்த அளவுக்கு நீ மசமம் பண்ணி வச்சிருக்க.
ஆ மசப்படி தடவுறாங்க உன் மாவ தலையில. அவ இவ பெரியவ. இப்ப சரியான பொம்பளைடா. இப்ப வா, இப்ப நான் வீட்டு தான் இருக்கிறேன். யாரை கேட்டு அம்மா என் பொண்டாட்டிக்கு நெருப்பு வச்சேன், அதுக்கு பதில் சொல்லு.
ஆமா இரு கேக்குறேன்.
ஏங்க பத்து மாசமா மெடிக்கல் செலவு, அந்த செலவு, இந்த செலவுன்னு சொல்லி ஊர் பூரா கடன் வாங்கி நான் கிட்ட என் வயல்ல அடமானம் போட்டு நான் வாங்கி செலவு பண்ணி வச்சிருந்தா நீ என்ன?
சரி, சரியான ஆம்பளையா இருந்தா நீ இரு, நான் இப்ப என் ஊருக்கார ஆளை பூரா கூட்டிட்டு வரேன். நொறுக்கு நொறுக்கு நொறுக்கு.
யாரு அவன் ஊருக்கார ஆளுல? இங்க பாரு, மாச உன் மாவன் மாசமா இருக்குல்ல தெரியலையா நான் ஆம்பளையான்னு?
என்ன சங்கதி?
அதெல்லாம் தெரிஞ்சுக்க.
நீ எனக்கு நல்லா தெரியுது.
கீதா உன் ஊருக்காரல.
ஏன்டா இதுதானடா பேச்சு?
ஆமா.
மாசமா இருந்துட்டா உடனே ஆம்பளைன்னா என்னடா அர்த்தம்? எல்லாத்தையும் அரவணைக்கணும். ஒரு பிள்ளைய கூட்டிட்டு போனா கூட, ஒரு தாய் வந்தா கூட அவங்கள பேசி எடுத்து சரி பிள்ளைய அவ ஒரு இறக்கப்பட்டு பேசணும்.
அடடடடடடடா. ஐயோ ஐயோ.
என்னடா வட வட வட
ஆமா ஆமா ஆமா. அப்படியே வந்துட்டேன். குண்டா குண்டானா சீரத்தை கொண்டாந்து வீட்டுல மூலையில அடுக்கு.
சரிம்மா, என் புருஷன் இருக்கியா வைமா.
இங்க பாரு கீரி மண்டை.
என்ன
ஏ அவன்கிட்ட கூட பேச போன கொடு.
நான் தான் பேச சொல்லு. என்ன கீரி மாட்டா கோரி மாட்டேன்னு
ஆமா நீ கீரி மண்டையா இருந்துக்கிட்டு உனக்கு எவ்வளவு ஒத்த இரு. இப்ப நான் ஆளுகளை கூட்டிட்டு என் புருஷனை கூட்டிட்டு இருந்தா நீ தைரியமானவனா இருந்தா நீ இரு.
ஆ
நீ மரம்
ஓ மவ இரு, உன் மவ உன் கூட வரேன்னா அங்க பாரு, நான் இப்பதான் பேசுறேன்.
கூடாது.
உன் மவ உன் கூட வரேன்னா ஈத்துட்டு போய் வச்சுக்க, இப்ப கூட கொண்டு போய் வச்சுக்க. ஏய்
ஏமா என் குடும்ப பிரச்சனை உண்டாக்குற?
ஏய்
இதான் நீ இப்படி பயப்படுற. இந்த ஒரு அரை கொடியா மாட்டா இருக்க அவனுக்கு இப்ப என்ன நீ
நான் நல்லா இருக்க பிடிக்கல அத்தா.
இங்க பாரு,
பாலு
என்ன
குடும்பத்தோட வச்சு அப்படியே தள்ளி விட்டுருவோம் எங்காவது கொண்டு போய், புரியுதா? என்கிட்ட வச்சுக்கிட்டீங்கன்னா, ஏய் உங்க அம்மா கூட போறே ஏன் கொடுக்குறியா?
நான் உங்க கூட இருந்தேன்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன?
அப்புறம் என்ன உங்க அம்மா ஓவரா வாய் பேசிட்டு இருக்கிறாங்க.
ஆ இங்க கேளுங்க, நீங்க தான் பேசணும்னு சொன்னீங்க.
அவன் பேச கேட்டுட்டு
நான் ஒன்னும் சொல்லக்கூடாது. இவ்வளவு அடிக்கிற அடியில நீ இதுக்கப்புறம் நீ வீட்டை பக்கமா கூடாது. ஏய் யாரை கட்டி வீட்டுல விட்ட? ஏண்டி யார் யாரை கட்டி யாரை கட்டி வீட்டை விட்ட?
அந்த மாசமா
என்ன மாசா உனக்கு என்ன செய்யல நானு? உனக்கு என்ன செய்யல நானு? என்ன செய்யாத இருந்தேன்? ஆ என்னடி தெரியாம பட்ட பூ உனக்கு பூ வாங்கி கொடுத்த உங்க உங்க ஆத்தா பெரியவங்களா போயிட்டாங்க. நான் போய் நான் போய் அது எப்படி தெரியாம வந்து போவாங்க வீட்டுக்கு?
சரி விடுங்க, தெரியாம வந்து போயிட்டாங்க.
நீ தான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருப்பியா இங்க வரதுக்கு சொல்லி. இங்க இருக்கிற எனக்கு தெரியாது. இந்த வீடு இந்த வீடு வாடகைறது யாருக்கு தெரியும் சொல்லு? என்ன நடி நடிக்கிறியா நீ?
நான் வரமாட்டேன் விடுங்க.
யா யாரு யாரு வர மாட்டாங்க? ஆமா நான் இன்னொரு வீட்டுக்கு போவேன், அங்கேயும் வெளியே அட்ரஸ் கொடுப்பேன். நான் இல்லாத நேரமா வீட்டுக்கு வருவாங்க. நான் ரோடு ரோடு ரோடா திரிவேன் நானு. ஆ இங்க பாரு, இதெல்லாம் என்ன என்ன இல்ல கேட்கறல, என்ன அலங்காரம்?
தெரியாம வந்துட்டு போயிட்டாங்க, விடுங்க.
ஏய் தெரியாம வந்துட்டு போயிடுங்க. எம்மா வாயாறாங்க பாத்தியா? பாத்தியா பாக்கலையா? அலங்காரம் ஒரு கேடு, சேர்ல ஒரு கேடு. வீட்டுக்கு வரட்டும் உங்க அம்மாவா இல்லை நானால பாத்துறேன். கீரி மட்டன்றாங்க, புரியுதா? நானும் முடியா புள்ளைய வந்து தூக்கட்டும், அப்ப இருக்கட்டும். இந்த கீரி மட்டை நம்பி தான் உங்க ஆத்தா உன்னை அனுப்பிடலையாங்க.